திமுக ஆட்சினாவே ஊழல் ஆட்சி. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சியில தான் லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் தாரக மந்திரம் திமுக. ஸ்டாலின் தினந்தோறும் ஊடகத்தில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, புதுசா ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதோட அந்த திட்டம் காணாம போயிடும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு புது திட்டத்தை அறிவிப்பார், அதுக்கு ஒரு குழு போடுவார். குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல், ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், குழு அரசாங்கம். இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கார். ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கார். எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாரு. போட்டோ ஷூட்டு போட்டு அப்படியே தொலைக்காட்சிக்கு வந்து போஸ் கொடுப்பாங்க. நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களும் அதை படம் பிடிச்சு அன்றாட செய்தியா வெளியிடுவாங்க. இதுதான் கடந்த ஐம்பது மாத திமுக ஆட்சியினுடைய சாதனை.